உறவுகளுக்கு வணக்கம். உங்கள் YUVI. இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் சிவானந்தா காலனியில வெற்றி வேலன் கடைக்கு தான். இங்க வந்து பாத்துட்டீங்கன்னா snacks item, juice item, fast food எல்லாமே ஒரே கடையில கிடைக்குன்னா நீங்க நம்ப மாட்டீங்க, அதுதான் உண்மை. பன்னு, டீ கேக்கு, இந்த மாதிரி snacks ஐட்டம், இந்த பன் ஐட்டம் எல்லாம் இவங்களே ஓனா மேனுஃபேக்சர் பண்ணி இங்க கடையில வச்சிருக்காங்க. ஃப்ரெஷ்ஷா சுட சுடன்னு சொல்லியிருக்காங்க. நாம எல்லாம் ஆல்ரெடி அவங்க கிட்ட பேசியாச்சு. இப்போ இந்த வீடியோக்குள்ள போலாம் வாங்க.
டெய்லி பேசிஸ்ல பண்றாங்க ப்ரோ. ஆக்சுவலி இதுக்குள்ள தான் பண்றாங்க போல. அதோட ஸ்மெல்லே நம்ம வந்து சாப்பிடணுங்கிற மாதிரி டெம்ட் ஆகும். கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஓப்பனிங் ஃபர்ஸ்ட் இயர்லேருந்து வந்துட்டுக்கிறோம் ரெகுலராக இங்கே.
5 மந்த்ஸ் ரெகுலராக சாப்பிட்டுருக்கோம். நல்லா குவாலிட்டியும் சரி, சர்வீஸும் சரி, நல்லா இருக்கும்.
பேக்கரி ஐட்டம்ல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பேக்கரி ஸ்டால் இருக்கிற மாதிரி எல்லா ஐட்டம்ஸ் இருக்காது. ஆனா இருக்கிற ஐட்டம்ஸ் எல்லாம் பர்ஃபெக்டா இருக்கும். ஐஸ்கிரீம்ஸும் நல்லா இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்க. ரோல்ஸ் நல்லா இருக்கும் இன்னும் கொஞ்சம். ஓகே, வரலாம் நீங்க.
நல்லா கவனிக்கிறாங்க. ஆக்சுவலி நீட்டா கிளீன் வச்சுக்கிறாங்க, கவனிக்கிறாங்க.
வந்து பின்னாடி செய்கிறாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா மற்ற பேக்கரி கம்பேர் பண்ணுறப்ப குவாலிட்டிலாம் வந்து நல்ல இதுவும் இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது.
டீ போனோன்னா லைவாக போட்டு கொடுக்குவாங்க.
நாள் ஆச்சுன்னா ட்ரை ஆயிருங்கண்ணா. ஆமாம் சார், ஒரு 3 நாள் வரைக்கும் வைக்கலாம். நம்ம அன்னைக்கே கஸ்டமர் வாங்கி வாங்க.
ஒன் இயர்க்குள்ள தான் ட்ரை பண்றோம். நல்லா இருக்கு ப்ரோ. ஆக்சுவலி இங்க பண்ணு நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் இந்த சமோசா சொல்லுவாங்க, அதுவும் நல்லா இருக்கு. இங்க பாதாம் பால் ஒண்ணு இருக்கு, அது நல்லா கூலிங்கா இருக்கும். அது போக வந்து நிறைய ஐட்டம்ஸ்லாம் நிறைய இருக்கு ப்ரோ. முக்கியமான ஐட்டம்ஸ்னா இந்த மஷ்ரூம் பப்ஸ், அப்புறம் பாதாம் பால், சில் பாதாம் பால் சூப்பரா இருக்கும். அது.
குவாலிட்டியாகவும் இருக்குது, குவான்டிட்டி நல்லாவும் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது. எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கு. எங்கள் டீம்ஸ் எல்லாமே இங்கே தான் யூஸ் பண்ணுறோம், ரெகுலராக வரோம்.
சமோசா, எக் பப்ஸு, அது மாதிரி எல்லா ஐட்டமும் இங்கே நல்லா இருக்கு. இப்போ கூல் ட்ரிங்க்ஸ் ஐட்டமும் இங்கே ஃப்ரூட்ஸ் அது மாதிரி ஐட்டமும் நல்லா இருக்கு.
நான் இது ரெண்டாவது தடவை வரேன் அந்த டீ கடைக்கு. இது நம்ம ஏற்கனவே காஃபி சாப்பிட்டுருந்தேன். காஃபி பக்காவா இருக்கும். டீ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதெல்லாம் டீ ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றேன் நான். ஆனா இந்த ஜாம் பிரெட் வந்து செகண்ட் டைம் சாப்பிட்றேன். மற்ற பிரெட்ல இருக்கிறது பாத்தீங்கன்னா வெளியே மட்டும்தான் இருக்கும். நீங்க இப்ப பாத்தீங்கன்னா இன்சைட்லயே இருக்கும். அது நல்லா என்ன சொல்றது, திக்காலாம் இருக்கு, ரொம்ப லைட்டா இருக்கும். சாப்பிட நல்லா ஜூசியா தான் இருக்கும். நல்லா கொஞ்சம் ஸ்பேஸ் வந்து நல்லா இங்க பெரிய ஸ்பேஸ் இருக்கு. நீங்க பார்த்தாலே தெரியும் நல்லா உங்களுக்கு எல்லாமே. ஒரு டீமா வந்தாலும் சரி, தனியா வந்தாலும் சரி, ஸ்பேஸ் நல்லா இருக்கும். இடம் கொஞ்சம் நீட்டாவே இருக்கும். எப்பவுமே பாத்தீங்கன்னா க்ளீன் பண்றதுக்கு ஆள் இருந்துகிட்டே இருப்பாங்க. நீங்க சொல்ற மாதிரி தான் செஞ்சு கொடுப்பாங்க.
ஓகே சார், நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன். ஆந்திரா நிறைய டைம் பார்த்துருக்கேன், இந்த கடையை பார்த்துருக்கேன். ஒர்க் முடிச்சுட்டு வரும்போது பார்த்துருக்கேன். எப்பவுமே க்ரௌடாகவே தான் இருக்கும்.
பார்க்கிங் நல்லா இருக்கு, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதாவது வந்தேன், போண்டா ரெண்டு வடை வாங்கினேன். எல்லாமே சட்னி சூப்பரா இருக்கு, நல்லா ஸ்பைசியா இருக்கு, நல்லா சூப்பரா இருக்கு. அதாவது டீ பிளாக் டீ தான் குடிச்சேன். பிளாக் டீ நல்லா அருமையா இருக்கு. டீ குடிச்சிருக்காங்க வீட்டுல, அவங்களும் டீ நல்லா தான் இருக்குன்றாங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இடமும் சுத்தமா நல்லா நீட்டா வச்சிருக்காங்க. அதுதான் மெயின். ஒரு இடத்துக்கு நம்ம வரோம்னா நீட்டா இருந்தா தான் நல்லா இருக்கும் நம்மளுக்கு. அது நல்லா நீட்டா வச்சிருக்காங்க. ரெண்டு வடை போண்டா எல்லாமே ட்ரை பண்ணிட்டோம், நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. சட்னி சூப்பரா இருக்கு.
மெயின் வந்து இந்த சமோசா நல்லாயிருக்கும். அப்புறம் பேக்கரி ஐட்டமும் நல்லாயிருக்கும். கேக்கு பன்னு எல்லாம் நல்லாயிருக்கும். டீ நல்லாயிருக்கும். டேஸ்ட் ஒரே மாதிரி இருக்கும் டேஸ்ட்.
கடை ஆரம்பிச்சதுலேருந்து வந்துட்டு இருக்குங்க. ஆனால் இங்கே வந்து எல்லாமே நல்லா இருக்கும். காளான், ஃப்ரைட் ரைஸு, நூடுல்ஸு, சாட் ஐட்டம் கூட நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த கேக் ஐட்டம் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். ஆனால் இந்த வடை போட தான் சூடாக போட்டு தருவாங்க. ஒவ்வொரு நாள் ஒன்று ஒன்று சாப்பிட்றோம் நாங்கள். நல்லா இருக்கும், உண்மையாலுமே அருமையாக இருக்கும். எல்லாரும் வரலாம்.
இந்த கடை பற்றி சொல்லணும்னா, இந்த டீ கடை தொழில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 30 வருஷமா பண்ணிட்டு இருக்கேன் சார். பேக்கரி முதல் டீ கடை லைனில் இருந்தேன். முதல் தேநீர் ரகம் மாதிரி இப்போ போண்டா பச்சி இந்த மாதிரி எந்த ஐட்டம். பேக்கரி ஃபீல்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷம் ஆச்சு வந்து. ஃபர்ஸ்ட்டு முதல் பிரான்ச் பார்த்தீங்கன்னா கொடிசியால போட்டாங்க. கொடிசியால பேக்கரி போட்டோம். இங்கே பார்த்தோன்னா முதல் அப்போ கொடிசியால அங்கே ஓவன் இருந்துச்சு. இப்போ பார்த்தா அதுக்கப்புறம் சிவானந்த காலனி இங்கே போட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தா இங்கே இப்போ புதுசாக வெற்றி வேலன் சொல்லி ஒரு சிவானந்த காலனி ஒரே இடத்துல இருக்கிறனால நேம் மட்டும் மாற்றி வச்சுக்கலாம்னு சொல்லி பக்கத்து பக்கத்துல இருக்கிறனால இங்கே Vetri Velan bakes and tea park வச்சிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா மெயினாக பார்த்து மெயின் ஓவன் தான். இது வரைக்கும் அங்கெல்லாம் இங்கே வந்து ஓவன் ப்ரெஸ். ஓவன் ப்ரெஸ்னா டெய்லி அன்னன்னைக்கு ஒரு பொருள் கூட மறுநாள் வைக்க மாட்டோம், அன்னன்னைக்கு முடிச்சிருவோம். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்னப்பா கேக் ஐட்டம் ஆகட்டும் எதாகட்டும் ஒரு எக்ஸ்ட்ரா பண்ணி கொடுத்தா கூட பண்ணி கொடுக்க மாட்டோம். அந்த அளவுக்கு எங்களோட லிமிட் டெய்லி இவ்வளோ தான் போகுது. எங்களுக்கு நார்மலாக ஒரு ஓவன் ஐட்டம் போது பார்த்தீங்கன்னா ஓவன் ப்ளஸ் ஐட்டம் மட்டும் டெய்லியும் டெய்லி 45,000 இருக்கும். தனியாக ஓவன் ஐட்டம் மட்டும் கேக் ஐட்டம் மட்டும் போகுது. வெளியாடு மட்டும் போகுது எனக்கு தனியாக. அது எங்களுக்கு தனியாக ஒரு 40-50,000 போகுது. ஓவன் ஐட்டம் மட்டும் டெய்லி 1 லட்சம் பண்ணிட்டு இருக்கோம். ஓவன் ஐட்டம் மட்டும் பார்த்தீங்கன்னா மெயின் கேக் எடுத்துக்கோங்க, தேங்காய் பண்ணு எடுத்துக்கோங்க, ஒவ்வொன்றுமே அவ்வளோ நல்லா இருக்கும். எங்களோட தேங்காய் பண்ணு பார்த்தீங்கன்னா ரேருங்க. தேங்காய் பண்ணு டீ கேக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அன்னன்னைக்கு ஸ்பாஞ்ச் அடிச்சு அன்னன்னைக்கு தெளிவாக நீட்டாக பண்ணிடுவோம். வந்து
ஓவனில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக பார்த்தீங்கன்னா கேக் ஐட்டம் தான் சார். டீ கேக்கு, பன்னு, இந்த item, plum cake, fruit cake எல்லாமே எல்லா ஐட்டமும் cake variety, black forest, white forest எல்லாமே கேக் ஐட்டம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் சார். உடனே கிடைக்கும். அந்த மாதிரி என்ன போட்டு வைக்க மாட்டோம். அந்த மாதிரி எப்போ தேவைப்படுதோ இப்போ சொன்னால் இன்றைக்கி சொன்னாங்கன்னா நாளைக்கு அப்படி தான் ஆர்டர் எடுப்பாங்க. ஒரு மணி நேரத்தை பண்ணி தரோம் அப்படிலாம் சொல்ல மாட்டோம் சார். இன்றைக்கி சொன்னால் தான் நாளைக்கு கிடைக்கும் சார். அதான் ஃப்ரெஷ்ஷாக தான் பண்ணி கொடுக்க முடியும். அதே மாதிரி பப்ஸ் ஐட்டம் பார்த்து பப்ஸு கேக் ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்டர் நம்ம கடைக்கு மட்டும் இல்லாமல் ஆர்டர் வெளியே ஆர்டர் நிறைய எடுப்போம் சார். வெளியே ஆர்டர் நிறைய பார்ட்டி ஆர்டரு, பர்த்டே நிறைய ஆர்டர் வந்துருக்கும். பொதுவாக சொல்கிற இடத்துக்குன்னா வந்து எங்களோட ஹைலைட்னா பார்த்தீங்கன்னா சார் பேக்கரி ஐட்டம் நம்ம டேட்டில் யாரும் கொடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க சார். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாம் கொடுக்கலாம், கண்டிப்பாக சொல்லலாம் சார். நம்மளோட சாப்பிட்டு பார்த்தா கண்டிப்பாக நம்மளோட வருவாங்க. அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும்.
இது பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு சார், குழந்தைங்க வராங்க. அந்த குழந்தைங்க கேட்க கூட கூட வராங்க. ஒரு பர்த்டேக்கு வந்தால் கேக் வாங்குவாங்க. அவங்க கூட என்ன குழந்தைங்களுக்கு என்ன தேவைப்படுதோ முட்டாய் ஐட்டம் அந்த ஐட்டம் எல்லாமே இங்கே இருக்குது. எல்லாமே இருக்குது சார். எல்லாமே இது மட்டும் இல்லாமல் எல்லா வெரைட்டி முட்டாய் இருக்குது சார். எல்லாமே சாக்லேட் எல்லாமே இருக்குது. அப்புறம் கேக் பார்த்தீங்கன்னா இது ப்ரௌனி சார், ப்ரௌனி வந்து டெய்லி அன்னைக்கு நம்ம அண்ணன் டெய்லி அன்னைக்கு தான் சார். நம்ம எக்ஸ்ட்ரா பண்ணுறது இல்லை, ஒரே அன்னன்னைக்கு தான். அன்னைக்கு ஒரு நாள் தான் இருக்கும், அதுக்கு இருக்காது. அது நம்ம வந்து வைக்கணும், நம்ம அன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக பின்னாடி ஓடுறதுனால அன்னன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அதான் போடுவோம். இது லாவா இங்கே வந்து நமக்கு இந்த கடையில் வேற எங்கே இருக்கு, நம்மகிட்ட ரொம்ப ஃபேமஸான கேக் சார் வந்து லாவா கேக். இங்கே ஐடி பார்க்லேருந்து வர்றவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இது விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கேக்காகவே நிறைய கஸ்டமர் நம்ம கடைக்கு நிறைய வராங்க சார். டீ கேக், இப்போ ஃப்ரூட் கேக் இருக்குது, டீ கேக் இருக்குது, புட்டிங் கேக் இருக்குது சார், எல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து forest, white forest sir, velvet எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக சார், ரொம்ப நல்லா இருக்கு. நம்ம ரொம்ப டேஸ்ட்டு இந்த இடத்துல உட்காந்து நம்ம ரொம்ப அருமையாக இருக்குது சார். சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஐட்டம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அப்போ ஃப்ரெஷ்ஷாக சார்.
snacks
ஒரு 30 தினம் போடுறோம்னா அப்போ முடிஞ்ச உட்காந்து தான் போடுவோம். போண்டா எடுத்துக்கோங்க, பஜ்ஜி ஆகட்டும், முட்டை போண்டா ஆகட்டும், கச்சா ஆகட்டும், வடையாகட்டும், எல்லாமே அந்த தேவைக்கு தகுந்த மாதிரி தான். போண்டா பஜ்ஜிலாம் சாப்பிட்றது சார். போண்டா பஜ்ஜி பார்த்தீங்கன்னா சும்மா கொடுக்க மாட்டோம் சார். ரெண்டு பஜ்ஜி, ஒரு தேங்காய் சட்னி, ஒரு கார சட்னி சார். அதை சாப்பிட்றதுக்குன்னே பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் தனியாக இருக்குது சார். அதுவும் பணியாரம் சாயந்தரம் ஈவினிங் பணியாரம் இருக்குது சார். பணியாரம் வந்து பணியாரம், அது தயிர் வடை, சாம்பார் வடை எல்லாமே சார். நம்ம வந்து டெய்லி தயிர் வடை பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு 100 பீஸ் போகுது சார். சாம்பார் வடை 100 பீஸ் போயிடும் சார். இதெல்லாம் பார்சல் நிறைய போகும் சார். தயிர் வடை சாம்பார் பார்த்தீங்கன்னா பார்சலே ஒரு டீம் இருக்குது சார், வந்து வாங்கிட்டு போவாங்க. கரெக்டாக வந்து கேட்டு வாங்கிட்டு போகிறாங்க கரெக்டாக வந்து சார். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் சார். வந்து 20 ரூபா தான் சார் சாம்பார் வடை. அது குவாலிட்டியாக இருக்கும், குவான்டிட்டி இருக்கும். நல்லா ஜூஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக அவங்க என்ன கேட்குறாங்களோ போட்டு பழம் கூட வெட்டி வைக்க மாட்டோம்.
ஃப்ரூட்
அப்பப்போ என்ன கேட்குறாங்களோ அந்த மாதிரி தான் பண்ணி கொடுப்போம். அதுபோக மில்க் ஷேக் ஐட்டம் எல்லாம், பல்லூடா எல்லா ஐட்டமுமே, மில்க் ஷேக் ஐட்டம் எல்லா வெரைட்டி எல்லா ஃப்ளேவர் இருக்குது சார். எல்லாமே மில்க் ஷேக் ஐட்டத்தில் எல்லாமே நம்மளோட எடுத்துக்கிட்டீங்கன்னா டீ காஃபி இல்லாமல் சார் மற்ற வெரைட்டி பார்த்தீங்கன்னா மிளகு பால், சுக்கு பால், பாதாம் பால்.
டீ காபி
இது வந்து ஃபேவரட்டாக எடுத்தீங்கன்னா சுக்கு பால், சுக்கு காப்பி, இது மசாலா டீக்கெல்லாம் நம்ம ஒரு கஸ்டமர் இருக்காங்க சார். கஸ்டமர் தெரியும், ஒரு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க சார். அதுக்குன்னே வருவாங்க. நம்ம கடைக்குள்ள சாப்பிடுவாங்க. மித்த எல்லாத்தையும் போடுறாங்க. இது வந்து நம்மளோட வெரைட்டி நல்லா இருக்கும் சார். சாப்பிடும்போது நம்ம சாப்பிடுவாங்க, அதான் சாப்பிடுவாங்க. வெஜ் சூப் இருக்குது சார், கிரீன் டீ எல்லாமே இருக்குது சார். என்ன கேட்க அவங்க கஸ்டமர் என்ன நினைச்சு வராங்களோ அதில் இங்கே கிடைக்கும் சார். வந்து அந்த இதோட பண்ணுறோம் நாங்கள் வந்து.
வெற்றிவேலன் கடையோட ஸ்நாக்ஸ் டிஷ் ட்ரை பண்ண போறோம். இதுல பாத்தீங்கன்னா ஜூஸ் ஐட்டம், ஃப்ரெஷ் ஜூஸ் மாதுளம்பழம் போட்டிருக்கோம். எல்லா வடை, உளுந்து வடை, பருப்பு வடை, போண்டா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் வடை, முட்டை போண்டா, சமோசா எல்லா ஐட்டம் வாங்கிட்டோம். எல்லாத்துலயும் ஒவ்வொன்று வாங்கிட்டோம். இவ்வளோ சாப்பிட முடியுமான்னு தெரியல, இருந்தாலும் சுட சுட வந்திருக்கு. மெயினா தயிர் வடையும் சாம்பார் வடையும் ஒன் ஆஃப் the famous, ஒரு ஸ்பெஷல் டிஷ்ன்னு சொல்லியிருக்காங்க. அது கார சட்னியோட கொடுத்துருக்காங்க. ட்ரை பண்ணி பார்ப்போம் வாங்க.
ஃபர்ஸ்ட் சாம்பார் வடை ட்ரை பண்ணிடுவோம். சாம்பார்ல ஊறுனது வத வதப்பா இருக்கு. அந்த பன் ஊறுனது எப்படி இருக்கு அந்த மாதிரி இருக்கு. அது மேல மொறுமொறுப்பா அந்த மிச்சர்லாம் போட்டதுக்கு ஒரு யூனிக்கான டேஸ்டா தான் இருக்கு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நம்ம அங்க நின்றுட்டு கூட சாப்பிடலாம். ஒரு பெரிய டேபிள் நம்ம என்ட்ரன்ஸ்ல காட்டியிருப்போம். நம்ம வந்து ஒரு பஃபே சிஸ்டம் மாதிரி அங்கே நின்று சட்னி சாம்பார் உங்களுக்கு எல்லாம் வேணுங்கிற ஐட்டம் அதுலயே வச்சிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த என்ட்ரன்ஸ்ல இருந்து இந்த கடைசி வரைக்குமே வந்து டேபிள்ஸ், ஏகப்பட்ட டேபிள்ஸ், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் பாத்தீங்கன்னா இங்க ஒர்க் எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. லேப்டாப்லாம் வச்சு அந்த அளவுக்கு ஒரு ஃப்ரீ டைம்ல கூட நிறைய பேர் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மேல ஒரு ஃப்ளோர் இருக்கு, அங்கேயும் போய் உட்காந்துக்கலாம். உங்களுக்கு ஸ்பேஸ் ஆகட்டும் அல்டிமேட். எங்க வந்து நம்ம ஸ்டார்டிங்ல எங்க வேணா உட்காந்துக்கலாம். ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட வந்தா என்டர்டைன்மெண்ட் பண்றதுக்கு நல்ல ஒரு குட் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு இந்த இடம் ஃபேமிலி ஃப்ரெண்டோட வந்தா சூப்பராக இருக்கும். தயிர் வடை ட்ரை பண்ணுவோம் நெக்ஸ்ட். தயிர் வடை அதே கான்செப்ட் தான், தயிர்ல ஊற வச்சிருக்காங்க ஃபுல்லா. இந்த மிக்சர்லாம் போட்டதுக்கு பாக்குறதுக்கு டெம்ட் ஆகுது. இது என்ன ஸ்வீட் எல்லாம் எதுவும் போடலையா? தயிர் வடை சர்க்கரையில போட மாட்டீங்களா? ஏன்னா வெறும் நார்மலா தான் இருக்கு, அதான் கேட்டேன். ஸ்வீட்டு தெரியல, ஒரு இது இல்லை, நார்மல் தயிர் வடை தான். அந்த தயிர்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு கெட்டியா இருக்கு. இது வெறும் தயிர் சாப்பிட்றதுக்கு சூப்பரா இருக்கு. எல்லாமே இந்த மிக்சர் போட்டு ஒரு டிஃப்ரெண்டா இந்த குஜராத் சைடுலாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான். நம்ம பாபாஜி வடாப்பெல்லாம் போட்டோம்னா அதுக்கு மேல இந்த மிக்சர்ஸ்லாம் அவங்க இதே மாதிரி சின்ன சின்ன மிக்சர் தூவி கொடுப்பாங்க. அதே டேஸ்ட்ல இருக்கு. தயிர் கொஞ்சம் கூட புளிப்பு இல்லை, அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷா இருக்கு. அவங்க சொன்னது பாத்தீங்கன்னா ஒரு 30 வடை அந்த மாதிரி தான் போடுவாங்க. அதை முடிஞ்சோன்னா அடுத்து 30 பேட்ச் பேட்சா போட்டா அந்த ஃப்ரெஷ்ஷா வர கஸ்டமருக்கு ஃப்ரெஷ்ஷா கொடுக்கறது அவங்களோட தாட் நல்ல ஒரு இது. கோயம்புத்தூர் மாடல் இப்படி இருக்குங்கிறதெல்லாம் நமக்கு ஒரு பெனிஃபிட்ஸ் தான். கொஞ்சமா சாப்பிட நினைச்சாதீங்க, எல்லாம் சாப்பிடுவோம். வீடியோ ரொம்ப லென்த்தா போய் 10 ஐட்டம்ஸ் இருக்கு, எல்லாத்தையும் சாப்பிடுவோம். எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம். ஃபர்ஸ்ட் கார சட்னிக்கு உளுந்து வடை ட்ரை பண்ணுவோம். ஏன்னா உளுந்து வடை ரொம்ப பிடிக்கும். அது அது இது பெஸ்ட். கெட்டியாவும் இருக்கு, ரொம்ப தண்ணி இல்லாம இருக்கு. நல்லா தொட்டு சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு ஸ்டோர் ஆகுது. அப்படி நம்ம ஒரு தடவை எடுத்தோம்னா அது ஸ்டோர் ஆகிக்குது. நெக்ஸ்ட் சமோசா.
ஒரு ஸ்நாக்ஸுக்கு உங்களுக்கு வந்து இந்த கடைக்குள்ள வந்தீங்கன்னா எல்லா ஐட்டம்ஸுமே கிடைக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா மழை காலத்துல வந்தீங்கன்னா டீ, காஃபி, சுக்கு டீ, பெப்பர் காஃபி, இதெல்லாம் ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் வச்சிருக்காங்க டிஃப்ரெண்டா. உங்களுக்கு வெயில் காலத்துல வந்தீங்கன்னா ஜூஸ் ஐட்டம், ஃப்ரெஷ் ஜூஸ், பழங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்பப்போ கண்ணு முன்னாடி நம்ம முன்னாடியே போட்டு தராங்க. எல்லா ஃப்ரூட்ஸ் ஐட்டம், ஜூஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வடை, போண்டா, வெங்காய பஜ்ஜி, இனிப்பு, முட்டை போண்டா, பப்ஸு, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 வெரைட்டிஸ் சொல்லிட்டு போகலாம். எல்லாமே இருக்கு. நீங்க ஒன்ஸ் கடைக்குள்ள வந்துட்டீங்கன்னா ஏதோ ஒன்று சாப்பிடாம போக மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு எல்லா ஐட்டம் வச்சிருக்காங்க. கிட்ஸுக்கு தேவையான ஐட்டம் வச்சிருக்காங்க. மெயினா இவங்களை உன்னோட ஹைலைட் என்னன்னு பாத்தீங்கன்னா பேக்கரி ஐட்டம், பன் ஆகட்டும், அந்த டீ கேக் எல்லாம் வந்து ஓன் மேனுஃபேக்சரிங். அது எவ்வளவு லிமிட்டோ அந்த லிமிட்டுக்கு மட்டும்தான் அவங்க வந்து ஆர்டர். நாளைக்கு என்ன ஆர்டர் இருக்கு, ஒரு 500 பீஸ்னா அந்த 500 மட்டும் தான் செய்யறாங்க. எக்ஸ்ட்ரா ஒண்ணும் கூட செய்யறது 1 வீக்ல வச்சு செய்யலாம். இருந்தாலும் நாங்க கொடுக்கறது வந்து அன்னன்னைக்கு டெலிவரியா கொடுக்குறோம். நாங்க உண்மையாலுமே அது ஒரு தி பெஸ்ட்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷா கொடுக்கறது வந்து ரொம்ப ரேர். ஆல்ரெடி செஞ்சு வச்சு ஒரு 3 டேஸ்னாச்சும் மினிமம் ஆயிருக்கு. இவங்களுக்கு அந்த பேச்சுக்கே இடமில்ல. அவர் சொல்லியிருப்பார் வீடியோல, அந்த ஒரு கேக் ஐட்டம் போட்டு அன்னைக்கு முடிஞ்சதுன்னா அதை எடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு வந்து மெயின்டைன் பக்காவா பண்ணியிருக்காங்க. நீட் அண்ட் குவாலிட்டி ஆகட்டும், சர்வீஸ் ஆகட்டும், பக்காவா இருக்காங்க பசங்கெல்லாம். நீங்க பாத்தீங்கன்னா ஒரு டேபிள் காலியானா அடுத்த நிமிஷம் அதை க்ளீன் பண்ணி அடுத்து என்னென்ன வைக்கணுமோ அந்த சாஸ் ஐட்டம் மறுபடியும் ஃபுல் பண்ணி அடுத்த இதுக்கு ரெடி பண்ணி வச்சிடுறாங்க. அடிக்கடி கூட்டிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு பாக்குறக்கே நம்மளுக்கு இங்க வந்து உட்காரக்கு ஒரு அமைதியான ஜோன் கிடைக்குது. பாத்தீங்கன்னா நிறைய பேர் நீங்க பார்க்கலாம், எல்லாம் வந்து உட்கார்ந்து ஃபேமிலியோட உட்காந்துருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸோட. ஒரு சின்ன ஒரு குட்டி ஈவினிங் பார்க்குன்னு கூட சொல்லலாம். கண்டிப்பா மிஸ் பண்ணாம இதை நீங்க இந்த கடையில் ட்ரை பண்ணி பார்க்கணும். எல்லா ஐட்டம்ஸ் நல்லா இருக்கு. நிறைய பேருக்கு ரிவ்யூஸ் எல்லாம் கேட்டிருப்பீங்க, அதனால இந்த கடையை எடுத்து போட்டிருக்கோம். கடை லொகேஷன் எங்க இருக்குன்னா சிவானந்த காலனி, லயன்ஸ் கிளப்புக்கு ஒட்டின கடை, வெற்றி வேலன் கடை. இவங்ககிட்ட 4 பிரான்ச் இருக்கு. இந்த பிரான்ச்ல கம்பல்சரியா ட்ரை பண்ணுங்க. எல்லா ஐட்டமும் சூப்பரா இருக்கு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. டாடா பை பை. என்றென்றும் உங்கள் YUVI.